Mala, நான் சொல்ற வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் இந்த இடத்தை விட்டு நகரவே கூடாது. Be careful.
Okay.
உங்களுக்கு வேண்டியதெல்லாம் அதுல இருக்கு. Take it and enjoy.
ஐயோ,
Just a minute. ஏதாவது தேவைப்பட்டா இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க.
எதை செஞ்சாலும் இடது கையால செய்யறீங்களே, வலது கை விளங்காதா? அப்பா நல்லாவே விளங்குது.
இது பழக்கம்.
ஐயோ,
ஏய் ஏய், குடிக்கிறியா? ஏன் பழக்கம் இல்லையா? ரொம்ப நல்ல பையன்.
பையனா?
வெறும் கோலாதான்ப்பா.
என்ன அப்பாவா?
உட்காரு உட்காரு. இந்த குடி குடி, பார்த்து குடி. என்ன
என்னமோ மாதிரி இருக்க.
புதுசு இல்ல, அப்படிதான் இருக்கும். குடி.
ஏன் அழுகுற? உனக்கு என்ன ஆச்சு? ஐயோ,
தம் தம் நான் ஒரு தம், தம் தம் நீ ஒரு தம், தம் தம் நான் ஒரு தம், தம் தம் நீ ஒரு தம், அமுதம் முழுதும் அருந்தும் ஆனந்தம். தம் தம் நான் ஒரு தம், தம் தம் நீ ஒரு தம், அமுதம் முழுதும் அருந்தும் ஆனந்தம். பரப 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 அனைத்தும் இணைத்தும் வயதும் மனதும் பொழுதும் எழுதும் விருத்தம். தம் தம் நான் ஒரு தம், தம் தம் நீ ஒரு தம், அமுதம் முழுதும் அருந்தும் ஆனந்தம். போக போக போதை உச்சத்து, நானும் போட போட பாதி மிச்சத்து. போக போக போதை உச்சத்து, நானும் போட போட பாதி மிச்சத்து. வினாடி தோறும் தேகம் சூடேற, விடாத உன்னை ஆசையிடுற. உனக்கு இது புதுவித அதிசயம், எனக்கு இது பழகிய அனுபவம். உனக்கு இது புதுவித அதிசயம், எனக்கு இது பழகிய அனுபவம். கலந்தும் கனிந்தும் தரவும் பெறவும் இரவும் உறவும் பொருத்தம். தம் தம் நான் ஒரு தம், தம் தம் நீ ஒரு தம், அமுதம் முழுதும் அருந்தும் ஆனந்தம்.
சீதை போல வாழும் பெண்ணல்ல, இதுதான் பாதை என்று போகும் கண்ணல்ல. சீதை போல வாழும் பெண்ணல்ல, ஏய் இதுதான் பாதை என்று போகும் கண்ணல்ல. நிலாவும் நானும் வாழ்வில் ஓர் ஜாதி, புலாவும் மேகம் எல்லாம் என் ஜோடி. மடியனும் படுக்கையை விரிக்கவா, மதனோடு ரதி என கலக்கவா. மடியனும் படுக்கையை விரிக்கவா, மதனோடு ரதி என கலக்கவா. சிரித்தும் சிவந்தும் இதழும் இடையும் மலரும் தருணம் வசந்தம். தம் தம் நான் ஒரு தம் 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 நீ ஒரு தம், அமுதம் முழுதும் அருந்தும் ஆனந்தம். பரப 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 ப.
ஐயோ
ப்ளீஸ் ப்ளீஸ்.
ஐயோ, என் கற்பு. இத பாரு, நம்ம அக்ரிமெண்ட்ல இதெல்லாம் கிடையாது, பார்த்து இருந்துக்க. உன்னை பார்த்தா பாவமாவும் இருக்கு.
அப்ப படுத்துக்கிறியா?
ஐயோ, நான் அதை சொல்லல. நீ ஏன் ஒருத்தனை கட்டிக்க கூடாது?
நீ கட்டிக்கிறியா?
என்னது எம்எல்ஏ கண்ணா இருக்க? என் பொண்டாட்டிய நான் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இப்பவும் அவளை காதலிச்சுக்கிட்டு இருக்கேன். அவளுக்கு போய் துரோகம் பண்ணலாமா? ஆமா, நீ இப்படி கெட்டு போனதுக்கு என்ன காரணம்? ஏன் இப்படி சிரிக்கிற?
ஏண்டி இப்படி கெட்டு போயிட்டேன்னு தான் எல்லாரும் கேட்டிருக்காங்க. நீ கெட்டு போனதுக்கு என்ன காரணம்னு எவனுமே கேட்டதில்ல. சொல்றேன்,
நீ ஒரு பயல விரும்புறேன்னு தெரிஞ்சு விசாரிச்சேன். அதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அவன் வெறும் பையன். 3 வருஷமா ஒரே சட்டையை போட்டுக்கிட்டு அலையறான். அதுல பாக்கெட் வேற இல்ல. அப்புறம் பணம் எப்படி வைப்பான்? நமக்கும் அவனுக்கு எந்த விதத்திலும் ஒத்து வராது. அவனை மறந்துரு.
அது அவ்வளவு சுலபமா முடியாதுப்பா.
ஆமா, இது ஒண்ணு நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டு இருப்பீங்களே.
அவரும் நானும் உயிருக்கு உயிரா பழகிட்டு இருக்கோம்.
பெரிய பழக்கம். கல்யாணம் பண்ணி குழந்தை பத்ததுக்கு அப்புறமே பொண்டாட்டி யாரும் தெரியலைங்கிறான். ஒரு நாள் பழகுனதுக்கு அப்புறம் உனக்கு புருஷன் ஆயிடுவான் அவன்.
ஆயிட்டாருப்பா.
ரொம்ப சந்தோஷம். எதை
ஆமாப்பா, நான் தாயாயிட்டேன்.
தாயானா என்ன? ஒரு லேடி டாக்டரை பார்த்து அவளுக்கு என்னென்ன பண்ணணுமோ பண்ணிட்டா போகுது. அவளுக்கா? உனக்கு?
ஏன்பா, ஒரு பொண்ணோட கற்பு அவ்வளவு சாதாரணமா போச்சா?
என்ன பொறுத்த வரைக்கும் கற்பும் 40 வாட் பல்பும் ஒண்ணுதான்.
எனக்கு வாழ்வு கொடுங்கப்பா.
என்ன ரேடியோ வால்வா? இந்த பார், எனக்கு பணமும் அந்தஸ்தும் தான் முக்கியம். உனக்கு என்ன பண்ணணுமோ எனக்கு தெரியும். பேசாம உள்ள போ. உடனே ஒரு லேடி டாக்டரை பார்த்து அவளை.
ஐயோ, இப்படி ஒரு அப்பனா?
பெண்ணோட பெண்மைய பெருசா நினைக்க வேண்டிய அப்பாவே இப்படி ஆனதுக்கு அப்புறம் எனக்கு என்ன?
ஆமா, உன்னை காதலிச்சானே அவ என்னன்னா?
எங்க காதல எங்க அப்பா கிட்ட அடமானம் வச்சுட்டு 10,000 ரூபாய் பணத்தை வாங்கிட்டு ஓடி போயிட்டா. உன்ன மாதிரி காதலுக்காகவே வாழற ஒரு காதலன் கிடைச்சிருக்கணும், இல்ல மகனுக்காகவே வாழற ஒரு அப்பனாவது கிடைச்சிருக்கணும். எனக்கு ரெண்டுமே கிடைக்கல. அந்த கசப்புக்களை மறக்கத்தான் இந்த விஷத்தை முழுங்குறேன்.
ம்.
Thank you.